வணக்கம் மகர ராசி நேயர்களே. இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்றைக்கி உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசியை பின்னாடி முதுகில் இருந்து குத்தக்கூடிய ராசிக்காரர்கள் யார், அவங்க யார் என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். மகரம் அப்படின்னு சொன்னாலே நல்ல பெயர் பலத்தையும் பொறுமையும், வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே எடுக்கும் நினைவுகள் அனைத்தையும் கொண்டு வரும். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், யாருனால அவமானப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத பற்றியான நினைவுகளை கொண்டு வரக்கூடியது அந்த மகர ராசி. உங்களுடைய ராசி நிற்கும் நிலை இப்பொழுதெல்லாம் சனி குரு சேர்க்கையும் ரகசியமான ராகு கேது விளையாட்டையும் காட்டுகிறது. ஆனால் இந்த சந்திர பலம் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்கிறது. உங்களிடம் நெருங்கி இருப்பவர் எல்லாரும் நெருங்கியவர்கள் கிடையாது. சிரித்து கொண்டே இருப்பவர்கள் எல்லாரும் உங்கள் நலனை நினைப்பவர்கள் கிடையாது. இந்த காலத்தில் உங்களுடைய அருகில் இருக்கும் ஒரு உறவு, ஒரு தோழன், ஒரு சகோதரி போன்று நடக்கும் யாரோ ஒருவர் தான் உங்களை முதுகில் குத்த காத்திருக்க தயாராக இருக்கிறார்கள். யார் அந்த உறவு? அது எந்த வடிவில் இருக்கிறது? அவர்களுடைய ஆட்டம் எப்படி வெளிப்படும்? இதைத்தான் நாம் ராசி நிலைகள் அடுத்தது என சொல்லப் போகிறோம். தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். சனி காட்டும் நிழல் கள்ள நகைச்சுவை பேசுவார். சனி உங்கள் ராசியில் நீண்ட நாள் அமைந்திருப்பதால் உங்களை சுற்றி இரு வகை மனிதர்கள் உருவாகுகிறார்கள். உங்களை பார்த்து முகத்தில் ஒரு நகைச்சுவையும் பொறாமையும் கலந்த சிரிப்பையும் விடுவார்கள். உங்களது முயற்சிகளை பாராட்டுவது போல் நடித்து உள்ளுக்குள் இவன் கீழே போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த சிரிப்பு நிற்கும் உறவு தான் முதல்ல முதுகுல குத்த காத்திருப்பவர்களாக இருப்பாங்க. அதிகமாக உங்களோட வேலைகளை தலையிடுவார். உங்களுக்கு வேண்டாம் என்ற அறிவுரையை தருவார். உங்கள் குறைகளை நேரடியாக சொல்லாமல் பிறரிடம் பேசுவார். நான் உங்க பட்சம் என்று சொல்லுவார், ஆனால் உள்ளுக்குள் கிடையாது. உங்களுக்குள் நீண்ட காலம் இருந்தால் அது உங்கள் பலவீனமான அவர்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுடைய பலவீனம் அனைத்துமே அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதாவது குரு உங்கள் ராசிக்கு உபகாரி. ஆனால் குரு இருக்கும் வீட்டுக்கு எதிரில் இருக்கும் ராகு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுபவர்கள் பட்டியலை திறக்கின்றன. அதாவது உங்களுக்கு ஆதரவு தருவதாக நடித்து உங்களுடைய தகவல்களை, தனிப்பட்ட ரகசியங்களை தெரிந்து கொண்டு அவற்றை வேறு ஒருவரிடம் மாற்றி காட்டுபவர் ஒருவர் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். குடும்ப உறவாக இருக்கலாம், பழைய தோழர்களாக இருக்கலாம், உங்கள் வேலை அல்லது தொழில் சுற்றத்தில் நெருங்கியவராக இருக்கலாம், அல்லது உறவு பெயரில் ஒருவன் அல்லது ஒருத்தி. அவர்கள் பேசும் பேச்சை நீங்கள் கவனித்தால் தெரியும். எப்போதுமே எக்ஸ்ட்ராக்டாக இன்ஃபர்மேஷன் மற்றும் நெவர் ரினிவல் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
மிக முக்கியமான பகுதி இதுதான், நல்லா கேட்டுக்கோங்க. ராகு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வெற்றி கண்டு பொறாமைப்பட்ட ஒருவரோட மனதில் நீண்ட காலமாக நெருப்பு எரிகிறது. அந்த நபர் உங்களை முன்னால் பாராட்டுவார், பின்னால் அவனால் என்ன முடியும் அப்படின்னு பேசுவாங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எதிராக தடை ஏற்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா உங்கள் நட்பெயருக்கு களங்கமும் விளைவிப்பாங்க. இந்த நபரோட செயல்கள் தான் நேரடியாக தாக்காம சரியான நேரத்தில் உங்களுக்கு தெரியாமல் உங்களை கீழே இழுக்கும் போக்கிலும் இருக்கும். சந்திரன் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களை முதுகில் குத்த முயற்சி செய்கிறவங்க இருப்பதை உங்களை விட வேகமாக இரண்டாவது ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளுவார். அவங்க உங்களை உண்மையாக பிடித்தவங்களா இருப்பாங்க, உங்களுக்காக அஞ்சுபவராக இருப்பாங்க, உங்கள் பலவீனத்தை உணர்ந்தவங்களாக இருப்பாங்க, உங்களை நிமிர்த்த விரும்புபவராக தான் இருப்பாங்க. இந்த நபர் பல முறை உங்களை எச்சரிச்சிருப்பாங்க. அவனை நம்பாத, அவங்கிட்ட உங்கள் விஷயம் எல்லாத்தையும் சொல்லாத, அவங்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட அடிக்கடி சொல்லி உங்கள் கவனத்தை கரெக்டாக கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறதுனால கடைசியில் அது உங்களுக்கே திருப்பி வர மாதிரி ஆக போகுது. ராசி நிலைகளில் சிக்கல் ஒன்று சேரும்போது கிடைக்கும் தீர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களை முதுகுல குத்த தயாராக இருப்பவர் உங்களுடன் இரத்த உறவாக இருப்பவர் கிடையாது. ஆனால் தொடர்பில் இரத்த உறவு போல் நடிப்பவர்னு சொல்லலாம். நீங்கள் இல்லாமல் நான் எப்படியோ என்று பேசுவார். உங்களுடைய எல்லா முன்னேற்றத்தையும் பின் தொடர்பவர். சில நேரங்களில் அதிகம் பாசம் காட்டுவார். ஆனால் எப்போதும் உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பார். உங்களுடன் மேலாண்மை உணர்வு கொண்டவராக இருப்பாங்க. உங்களால் ஓவர் ஷேடோ ஆகிறோம் என்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஒரு தகவலை வெளியே சொல்லி உங்களுடைய நற்பெயரை குலைச்சு அந்த வாய்ப்பை நாசம் செய்து அல்லது ஒரு முக்கியமான நபரிடம் உங்களை கெட்டவங்களாக காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அது இதெல்லாமே உங்களுக்கு தெரியாமல் அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கனால நீங்கள் உயர்ந்தால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயம் வந்துடும். இறுதியில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல செய்தியும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரங்க எப்போதுமே விழுந்தாலுமே மீண்டு எழுறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏற்பட்ட இந்த தாக்கம் உங்களை உடைக்கிறதுக்கு கிடையாது, உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இதுதான். சனி உங்களை சோதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் விட்டுவிடவே மாட்டார். யாரையும் நம்ப வேண்டாம் இந்த சூழல்ல. யாரிடமிருந்தும் தூரம் வைக்க வேண்டாம். யார் உண்மையானவர் யார் போலியானவர் அப்படிங்கிறது தெளிவாகிறது உங்களுக்கு. உங்களை முதுகில் குத்த நினைக்கும் அந்த நபரோட முகம் அடுத்த நாளில் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். மேலுமாக அந்த குத்து உங்களை இழப்பை உண்டாக்காது, அது உங்களை எச்சரிக்கையான சிங்கமாக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது மகர ராசியோட வாழ்க்கை ஒரு மலைப்பாதை. மேலும் ஏறும்போது உங்களோட காலில் பிடிக்க யாரோ ஒருவரோட சேர்ந்து வருவார். ஆனால் அயல்நாட்டான் கிடையாது, நெருக்கமானவர் தான். பாதியில் தள்ள முயல்பவராக இருப்பாங்க. இந்த நேரத்தில் விண்மீன்கள் சொல்லும் ரகசியங்கள் விளக்கங்கள் இன்னும் தீவிரமாகிறது. அது என்ன அப்படின்னா, ராகு உங்கள் சிரிப்பையும் அமைதியும் பொறுக்க முடியாது.
உங்களிடத்தில் நெருங்கி இருக்கும் ஒருவரை ராகு தூண்டி இவர் இல்லாமல் நீங்களும் யோசிக்காதீங்க, போய் சொல்லுங்கன்னு செய்து விடுங்க அப்படின்னு அடிக்கடி குழப்பத்தில் தள்ளிக்கிட்டே இருப்பார். கேது காட்டுவது என்ன அப்படின்னா, இந்த நபருடைய மனம் வெறும் பொறாமையால் கிடையாது, உங்களில் அவர்கள் காணும் ஒரு அதிசயமான திறமையால், நீங்கள் சென்றடையும் உயரங்களால், நீங்கள் பெறும் அங்கீகாரத்தால் அவர்கள் உங்களை நேசிப்பதாகவும் ஆதரிப்பதாகவும் மிக நெருங்கியவராகவும் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உங்களிடம் வரும் பாராட்டுகள் அவர்களை உள்ளுக்குள் சாப்பிடும். இதுதான் அவர்கள் முதுகில் குத்த செய்ய காரணம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க அவங்களை தேடி ஓடி வர வேண்டிய அவசியமே கிடையாது. இவர்கள் தாமதமாகவே தன்னை வெளிப்படுத்துவார்கள். அடையாளம் ஒன்று அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் எங்கே போறீங்க என்ன கிளுகிளுன்னு ஆர்வம். அதாவது நீங்கள் எங்கே போறீங்கன்னு ரொம்ப ஆர்வமாக அப்படியே எப்போ பார்த்தாலும் பரபரப்பரன்னு எங்கே போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுலே இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கொள்ள அசாதாரணமான ஆர்வம். உங்கள் வேலை, உங்கள் திட்டம், உங்கள் பணம், உங்கள் அடுத்த முயற்சி அனைத்தையும் கேள்வி கேட்டு அறிந்து கொள்ள முயற்சிப்பவர். நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏதாவது சொன்னால் அவர்கள் முகத்தில் ஒரு ஃப்ரீஸ் வரும். அந்த நிமிடமே நீங்கள் அவர்களை பார்த்து கண்டுகொள்ளலாம். பிறரிடம் பேசும்போது உதடு ஓரத்தில் புன்னகை. உங்களை நேரில் பாராட்டுபவர். ஆனால் மூன்றாவது நபரிடம் பேசும் பொழுது உங்களை சின்னதாக காட்டும் ஒரு நிழல் வார்த்தை சொல்லுவார். உண்மை இது என்ன அப்படின்னா, உங்களை மேலே பார்க்க முடியாதவர் உங்களை கீழே தள்ளும் வார்த்தைக்கு பேசுவார்னு சொல்லலாம். உங்களுக்கு நேரம் இல்லை என்றாலும் உங்களை பயன்படுத்தி கொள்ளுவார். அதாவது இந்த உறவு எப்போதுமே செல்ஃப் சென்டர்டாக இருக்கும். அதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் இல்லைனாலும் ஒரு நிமிஷம் என் அப்படின்னு சொல்லி திணிப்பார். உங்ககிட்ட அந்த வேலையை வந்து திணிப்பாங்க. அவங்க வந்து உங்களை தேடுவது நீங்கள் கிடைக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்காக கிடையாது, உங்களால் அவங்களுக்கு பயன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சனி சொல்கிறது தெளிவாக சொல்கிறாரு, நல்லா கேளுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரிப்பீட் பேட்டர்னாக இருக்கும். முன் ஒருவரை பெரிதும் நம்பியிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களை ஒரு நேரத்தில் விட்டு சென்றிருக்கலாம் அல்லது நீங்கள் எதிர்பாராத விதமாக துரோகமும் செய்திருக்கலாம். இப்போது நடப்பது அதே வடிவத்தின் இரண்டாம் அத்தியாயம். அதாவது ஆனால் இப்போது நீங்கள் சனியின் மாணவர், முன்பத்தை விட வலிமையானவராக இருக்கீங்க. மகர ராசியோட வாசிப்புல அந்த நபரின் பண்புகளை விண்மீன்கள் இவ்வாறு காட்டுகிறது. ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு போன்ற ராசிகளில் ஒருவராக இருக்க வாய்ப்பு உள்ளது. குரல் வந்து சாகசமாக இருக்கும். சிரிப்பது அதிகம், ஆனால் மனதில் புளிப்பது நிறைந்தது. உங்களிடம் நீங்கள் வேற லெவல் என்று சொல்லுவார். அதே நேரத்தில் என்னால அவன் எங்க போறான் என்ற மனம். அவர்களின் உள்ளம் அசுர ரிஷபம், அவர்களின் செயல்கள் மனித முகத்தில் மிருக பின்புறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு குத்துவது ஏன் பயனில்லை தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு இருக்கும் அதிசயமான சக்தி செல்ஃப் ஹீலிங்னு சொல்லலாம். யாருமே உங்களை நீண்ட நாளாக கீழே தள்ளவே முடியாது. அந்த நபர் குத்தும் பொழுது இரு விஷயங்கள் நடக்கும். அந்த நபரை எந்த அளவுக்கு நம்புனீங்களோ அந்த நம்பிக்கையின் எடை குறையும். அந்த நபரோட துரோகங்கள் நீங்கள் கண்டாலுமே உங்கள் உள்ளம் கோபமே வராது. மனதில் ஒரு நான் அறிந்து விட்டேன் அப்படிங்கிற நிம்மதி தான் உங்களுக்கு வரும். இதுதான் மகர ராசியோட மாயம். உங்களுக்கு தீங்கு செய்யும் நபர் தாமாகவே முகமூடி கழற்றி கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துரோக தருணம் நீங்கள் நினைப்பதை விட பெரிய நன்மையை தரும் நிகழ்வு இருக்கும். நீங்கள் தவறானவர்களிடமிருந்து வீணாக செலவழித்த நேரம் இருக்கும். புதிய ரீதியான வெற்றி கதவு திறக்கும். போதையில் இருந்த மனம் தெளிவாகும். உங்கள் உண்மையான கூட்டணிகள் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் இரண்டு முகம் குறையும். உங்கள் உயர்வை நின்று கொண்டாடப் போகிறவர்கள் இப்போது உங்கள் வாழ்க்கைக்கு வரத் தொடங்குவார்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். இதையெல்லாம் அறிந்து இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மட்டும் நீடித்திருக்க வேண்டும் என்று எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.